ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நம்ம உடலுக்கு எனர்ஜி தரக்கூடிய ரத்தத்தை பற்றி தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். உடல் உறுப்புகளின் இயக்கத்திற்கு தேவையான ஆற்றலை தருவது ரத்தம். உடலின் உயிர் அணுக்களுக்கு ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆக்சிஜன் போன்ற தேவையான பொருட்களை வழங்குகிறது. உறுப்புகளுக்கு ரத்தம் சீராக செல்லவில்லை எனில் அவை செயலிழக்கும் அபாயம் உள்ளது. எனவே ரத்தம் உற்பத்தியாவது அதன் பயன்கள் குறித்து பார்ப்போம். அணுக்கள் மூன்று வகை: சிவப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள், இரத்த திட்டுக்கள். இரத்தம் சிவப்பாக இருக்க காரணம் ஹீமோகுளோபினில் உள்ள இரும்பு சத்து தான். இதில் உள்ள சிவப்பணுக்கள் உடல் செல்களுக்கு ஆக்சிஜனை கொண்டு சேர்ப்பதுடன் கார்பன் டை ஆக்சைடையும் வெளியேற்றும். இது 7 மைக்ரான் அளவு விட்டம் கொண்டது. இதன் ஆயுட்காலம் 4 மாதங்கள். நன்கு வளர்ச்சியடைந்த மனித உடலில் இருக்கும் சிவப்பணுக்களின் எண்ணிக்கை 330 லட்சம் கோடி ஆகும். உடலில் ஹீமோகுளோபின் அளவு ஆண்களில் 13.5 முதல் 17.5 கிராம் பை டெசிலிட்டர் வரை ஆகும். பெண்களில் 12 முதல் 15.5 கிராம் பை டெசிலிட்டர் வரை ஆகும். வெள்ளையணுக்கள் உடலுக்குள் நுழையும் நோய் கிருமிகளை எதிர்த்து போராடும் திறனுடையது. இதன் ஆயுட்காலம் 20 நாட்கள். ஒரு மைக்ரோ லிட்டர் இரத்தத்தில் இருக்கும் வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கை 4000-த்திலிருந்து 10,000 வரை ஆகும். இரத்தத்தின் சராசரி வெப்பநிலை 38 டிகிரி செல்சியஸ் ஆகும். இரத்த திட்டுக்கள் உடலில் காயம் ஏற்பட்டவுடன் இரத்தம் வெளியேறுவதை தடுக்கும். இதன் ஆயுட்காலம் 9 நாட்கள். உற்பத்தியாகும் இடம் எலும்புகளுக்கு நடுவில் இருக்கும் வெற்றிடத்தை சுற்றியுள்ள எலும்பு மஞ்சையில் மூன்று அணுக்களும் உற்பத்தியாகின்றன. பிளாஸ்மா இரத்தத்தில் உள்ள ஒரு திரவப் பொருள். 100 மில்லி லிட்டர் இரத்தத்தில் 55% பிளாஸ்மா, 44% சிவப்பணுக்கள், 1% வெள்ளையணுக்கள் மற்றும் இரத்த திட்டுக்கள் காணப்படுகிறது. இது போன்ற யூஸ்ஃபுல்லான மெசேஜ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.